வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். சித்திரை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் 10இலும் பின்பு சித்திரை 23இல் 11ஆம் இடத்திற்கும் அமரவிருக்கிறார். 4இல் கேதுவும், 9இல் சனி செவ்வாயும், 10இல் ராகு புதன் சுக்கிரன், 11இல் சூரியனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். செவ்வாய் சித்திரை 9இல் 10ஆம் இடத்திற்கும், சுக்கிரன் சித்திரை 12இல் 11ஆம் இடத்திற்கும், சித்திரை 18இல் குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் நகரவிருக்கிறார். உங்கள் ராசிக்கு நன்மைகள் செய்யும் சூரியன் இடப்பெயர்ச்சியானதற்கு முன் குருவும், இடப்பெயர்ச்சியானதற்கு முன்னும் பின்னும் புதனும், இடப்பெயர்ச்சியான பின் சுக்கிரனும் சந்திரனும் ஆக 5 கிரகங்கள் நன்மை செய்யும் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். நிதிநிலையை பொறுத்தவரை சீரானதாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சிறப்பானதாக அமையும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் நல்லபடியாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். 12க்கு வரும் குருவின் சுப செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் அதிகப்படுத்தும் முயற்சியில் இறங்குவது விரயத்தை குறைக்கும். ஆனாலும் 11இல் குவியும் 3 கிரகங்கள் ஆடை ஆபரண சேர்க்கை, வாகனம், வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாகும். உடல்நிலையை பொறுத்தவரை திருப்திகரமாக அமையாது. ஜீரண உறுப்புகள், கால்கள் போன்றவற்றில் நோய்கள் சந்திக்கலாம். குழந்தைகளின் உடல்நிலை நன்றாக இருக்கும். மனைவியின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கணவன் மனைவி உறவு முதல் 3 வாரங்கள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பிறகு கருத்து மோதல்கள் உருவாகும். காதலன் காதலி உறவு மகிழ்ச்சிகரமானதாக அமையும். திருமணம் செய்து கொள்ள நினைக்கும் காதலர்கள் அதற்கான முயற்சியில் இறங்கலாம். மாணவர்கள் கல்வியில் ஒருவித மந்த நிலையில் செயல்படுவார்கள். தங்கள் சோம்பேறித்தனத்தை உதறி கருத்தூன்றி கற்றால் மேற்படிப்புக்கோ வேலைக்கோ செல்ல மதிப்பெண்கள் உதவும் என்பதால் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் உங்களுக்கு உதவிகரமாக நடந்து கொண்டு உங்களை மகிழ்விப்பார்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் இந்த மாதம் நல்ல லாபத்தை சந்திப்பார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் பெறுவார்கள். போட்டியாளர்களால் மன அழுத்தம் உண்டாகும். வேலையாட்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவார்கள். கலைஞர்கள் இந்த மாதம் வாய்ப்புகளையும் வருமானத்தையும் பெறுவார்கள். தற்பெருமை கொள்வது நல்லதல்ல, தவிர்த்துவிட்டு முன்னேறுங்கள். அரசியல்வாதிகள் நிறைய செலவுகளை சந்திப்பார்கள். மேலிடத்தின் செல்வாக்கை பெறுவார்கள். மொத்தத்தில் இந்த மாதம் பொருளாதார வளர்ச்சி மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு சற்று தடுமாறலாம் என்பதால் கவனம் வேண்டும். இந்த மாதம் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர்களுடைய நல்லாசையை பெற்று தங்கள் நற்பலன்களை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.